Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tiruppur Mangalam road செங்குந்தபுரத்தில் உள்ள கோயிலில் மது போதையில் இளைஞர்கள் ரகளையில் ஈடுபட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தி, திருப்பூர் மங்களம் ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய செங்குந்தபுரத்தில் உள்ள கோயிலில் மது போதையில் இளைஞர்கள் ரகளையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோயிலில் போதையில் ரகளை செய்த இளைஞர் அஜ்மல் கான் தொழுகை செய்ததால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கின்றனர். மது போதையில் இளைஞர்கள் ரகளையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போதையில் கோயிலுக்குள் நுழைந்த இளைஞரை வெளியேறுமாறு பூசாரியும் அங்கு பணி செய்யக்கூடிய பணியாளரும் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பூசாரியும் பெண் தூய்மை பணியாளரையும் தாக்கிய இளைஞர் அஜ்மல் கான் கோயிலில் அமர்ந்து ரகளையில் ஈடுபட்டிருக்கிறார். இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். திருப்பூர் மங்களம் ரோடு செங்குந்தபுரம் ராஜகணபதி கோயில் அங்கு அமைந்திருக்கிறது. இந்நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஏழு மணி அளவில் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் திடீரென மதுபோதையில் கோவிலுக்குள் நுழைந்திருக்கிறார். இதனை பார்த்த கோவில் பூசாரியும் பெண் தூய்மை பணியாளரும் வாலிபரை வெளியே செல்லுமாறு கூறியிருக்காங்க. ஆனால் வாலிபர் அவர்களை தாக்கி கோவில் தரையில் அமர்ந்து அல்லா அல்லா என கூவி ரகளையில் ஈடுபட்டுள்ளார். இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்து வாலிபரை கோயிலை விட்டு வெளியேறுமாறு கூறியிருக்கிறார்கள். இருப்பினும் அக்கம் பக்கத்தினர் வந்து சொல்லியும் அவர் வெளியே செல்லவில்லை. தொடர்ந்து ரகளையில் ஈடுபட்டிருக்கிறார். இதனை அடுத்துதான் திருப்பூர் மத்திய போலீசாருக்கு தகவல் அளித்து பொதுமக்கள் ஒன்று கூடி வாலிபரை கோவிலை விட்டு வெளியேற்ற முயன்ற போது அவர் அங்கிருந்து தப்பியோடவும் முயற்சித்திருக்கிறார். இதனிடையே அங்கு வந்த மத்திய போலீசார் தப்பியோட முயன்ற வாலிபரை பொதுமக்கள் உதவியுடன் பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் வாலிபர் அதே பகுதியைச் சேர்ந்த அஜ்மல் கான் என்பதும் தொடர்ந்து அவர் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து கோவிலில் மதுபோதையில் தகராறு செய்த வாலிபரின் வீடியோவும் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தொடர்ந்து அவரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.